TNPSC அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல்ல பொது தமிழுக்கான நிறைய SHORTCUTS வீடியோலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எட்டுத்தொகை நூல்களை பத்தி பார்க்க போறோம். எட்டுத்தொகை நூல்கள் வந்து தமிழ்ல இருக்கிற முக்கியமான ஒரு நூல்கள். அதை பத்தி எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தொகை நூல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து எட்டுத்தொகை நூல்கள் அப்படின்னா என்ன, அதுல என்ன புலவர்கள் பாடியிருக்காங்க, எவ்வளவு பாடல்கள் இருக்கு, அதுல எத்தனை அடி இருக்கு, அது என்ன பொருள் சொல்லுது, தொகுத்தவங்க யாரு, தொகுப்பிக்கிறவங்க யாரு, கடவுள் வாழ்த்து யார் பாடியிருக்கா, அதுல என்ன தெய்வம் குறிப்பிட்டிருக்காங்க, எட்டுத்தொகை நூல்களோட வேறு பெயர்கள்லாம் என்ன, அதுல இருக்கிற திணைகள்லாம் என்ன, திணை பாடல்கள்லாம் யார் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே வந்து SHORTCUTS வச்சு நம்ம படிப்போம். அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா எட்டுத்தொகை நூல்களால நமக்கு என்ன செய்திகள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தொகை நூல்கள். தொகை நூல் அப்படின்னா என்னன்னா பல்வேறு காலங்கள்ல பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட நூல்கள்லாம் தொகுக்கப்பட்டது தான் வந்து தொகை நூலாகும். இதுல 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காலம் பார்த்தீங்க அப்படின்னா சங்க காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சங்க நூல்கள் அப்படிங்கிறது என்னன்னா எட்டுத்தொகை நூல்கள், 10 பாட்டு நூல்கள். சங்க காலத்துல இயக்கப்பட்ட நூல்கள் தான் வந்து சங்க நூல்கள், எட்டு தொகையும் 10 பாட்டும். இது எப்படி சொல்றாங்க அப்படின்னா 17 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா இதோட அடிவரை வந்து அதிகமா இருக்கும், அதுதான் வந்து 17 மேற்கணக்கு நூல்கள். இதுல என்ன யுக்திகள் யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா உள்ளுரை ஓமம், இறைச்சி யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளுரை ஓமம் அப்படின்னா என்னன்னா வெளிப்படையாக ஒரு பொருள் தெரிகிற போது அதோட இன்னொரு பொருளும் வந்து புலப்படுமாறு இருக்கிறது தான் வந்து உள்ளுரை ஓமம். ஓமிக்கப்படும் பொருள் வந்து வெளிப்படையாக இருக்காது. இறைச்சி அப்படின்னா என்னன்னா கூற வந்த பொருள் வெளிப்படாது மறைவாக இருக்க அதனை உணர்த்து வேறொரு பொருள் வெளிப்படையாக நிற்குமாறு அமைப்பது தான் வந்து இறைச்சி. இந்த உள்ளுரை ஓமம், இறைச்சி இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா குறிப்பு பொருள் உத்தி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எட்டுத்தொகை நூல்கள் பத்தி பார்ப்போம். எட்டுத்தொகை நூல்கள் ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்கு ஒரு SHORTCUTS நம்ம ஞாபகத்துல வச்சுப்போம். எட்டுத்தொகை நூல்கள் என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா நல்ல வழியில பொருள் ஈட்டணும், நல்ல வழியில பொருள் ஈட்டணும். குறுக்கு வழியில சம்பாதிச்சோம் அப்படின்னா பதறி போவோம். குறுக்கு வழியில சம்பாதிச்சோம் அப்படின்னா பதறி போவோம். நம்மளோட தொகை வந்து பறிக்கப்படும், தொகை வந்து பறிக்கப்படும். அதனால வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி நமக்கு கெட்ட பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அகங்கிறது வீட்டுக்குள்ள, புறங்கிறது வெளியில. வெளியிலையும் நமக்கு கெட்ட பேர் கிடைக்கும். நல்ல வழியில பொருள் ஈட்டணும். குறுக்கு வழியில சம்பாதிச்சோம்னா பதறுவோம். பதறணும் அப்படின்னா நம்மளோட தொகை வந்து பறி போகும். அதனால வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் நமக்கு கெட்ட பேரு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ எட்டு தொகை நூல்கள்ல புறநூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா புறநானூறும் பதிற்று பத்தும். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா புற அப்படின்னு சொல்லிட்டு இதுலயே வருது. பதிற்று பத்து பதிக்கிறாங்க, கல்லுலாம் மார்பிள்ஸ் எல்லாம் இப்ப பதிக்கிறாங்க அப்படின்னா இந்த காம்பவுண்ட் வால்ல தான் பதிப்பாங்க. அதனால எங்க பதிக்கிறாங்க அப்படின்னா சுவர்ல பதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. காம்பவுண்ட் சுவர் வந்து வெளில இருக்கும், புறத்துல இருக்கும். அப்போ புறநானூறு பதிற்று பத்து ரெண்டும் புறநூல்கள். அகப்புற நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பரிபாடல். அகப்புற நூல்கள் வந்து பரிபாடல். மித்த எல்லாமே அகநூல்கள்ல வரும். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு எல்லாமே வந்து அகநூல்கள்ல வரும். எட்டுத்தொகை நூல்கள். எட்டு தொகையில வந்து 400 அப்படின்னு சொல்லிட்டு வர நூல்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 4 நூல்கள். நற்றிணை 400, அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை 400. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 400 எண்ணிக்கையில வரும். எட்டு தொகையில எண்ணிக்கையால பெயர் பெறாத நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கலித்தொகையும் பரிபாடலும் வந்து எண்ணிக்கையால பெயர் பெறாத பாடல்கள். இதுல கலித்தொகை வந்து கலிப்பா வகையை சேர்ந்தது, பரிபாடல் வந்து பரிப்பாட்டு வகையை சேர்ந்தது. மற்ற 6 நூல்களும் வந்து ஆசிரியப்பாவால ஆனது. முதலும் முடிவும் கிடைக்காத நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 2 நூல்கள். அது என்ன அப்படின்னா பதிற்று பத்தும் பரிபாடலும். இது ரெண்டுத்துக்கும் பேன்னு ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா? இது ரெண்டுத்துக்கும் முதலும் முடிவும் இல்லாத நூல்கள். காலத்தால முந்தியது பார்த்தீங்க அப்படின்னா புறநானூறு. புறா தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பிந்தியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பரிபாடலும் கலித்தொகையும் பின்னாடி வந்திருக்கு. முதன் முதலாக தொகுக்கப்பட்டது பார்த்தீங்க அப்படின்னா குறுந்தொகை. குறுமையான தொகை தான் கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் சேகரிக்கிறோம். அப்படின்னா முதல் முதலாக தொகுக்கப்பட்ட நூல் குறுமையா சேகரிக்கிறோம் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குறுந்தொகை தான் வந்து முதன் முதலாக தொகுக்கப்பட்ட நூல். இதுல இப்போ ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு நூல்களா பார்ப்போம். நற்றிணை. நற்றிணை பார்த்தீங்க அப்படின்னா புலவர்கள், பாடல்கள், அடி, பொருள், தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், தெய்வம், இது எல்லாத்துக்குமே நம்ம SHORTCUTS வச்சு படிப்போம். அப்பதான் வந்து ஈஸியாக நமக்கு ஞாபகத்துல இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா தொகுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு வருது பாத்தீங்களா? இந்த தொகுத்தவர் எப்போதுமே வந்து புலவர்களாக தான் இருப்பாங்க. புலவர்கள் தான் வந்து தொகுப்பாங்க. தொகுப்பித்தவர் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மன்னனா தான் இருப்பான். தொகுப்பித்தவர் அப்படின்னா என்னன்னா தொகுக்க சொன்னவங்க தான் வந்து தொகுப்பித்தவர். அது எப்போதுமே ஒரு மன்னன் தான் தொகுக்க சொல்லுவாங்க. அப்போ வந்து தொகுப்பித்தவர்ங்கிறது ஒரு மன்னனா இருக்கும். நற்றிணை பாடல்களை பாடவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா புலவர்கள் பார்த்தீங்கன்னா 175 பேர். இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா நல்ல மார்க் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்க அப்படின்னா 75 மார்க். நல்ல மார்க்குங்கிறது நல்ல மார்க் போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நிறைய மனசு இருக்கும். 175 மார்க் நிறைய போடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த நூலே பார்த்தீங்க அப்படின்னா நற்றிணை 400, நற்றிணை 400 தான் சொல்லுவோம். அதனால இது 400 பாடல்கள். அடி பார்த்தீங்கன்னா 9 to 12. நற்றிணை, நற்றிணை அப்படி இங்கிலீஷ்ல எழுதிங்கன்னா என்னன்னு வருது பார்த்தீங்களா? என்னங்கிறத நயன்ங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 9 to 12. அடுத்து பொருள் வந்து அகம், இது நம்ம படித்தோம். அடுத்து தொகுத்தவர் தெரியல, நல்லது செய்கிறவங்கள யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தொகுப்பித்தவர், தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு, பன்னாடு போற்றுவாங்க, நல்லவங்களை வந்து பன்னாடு போற்றும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நல்லது செய்கிறவங்கள யாருக்குமே தெரியாது, அதனால புலவரை தெரியல, தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு போற்றுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இது ஒண்ணு வந்து உங்களுக்கு நிறைய இடத்துல வரும். அதனால பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் வந்து கடவுள் வாழ்த்துல பாடினவங்க. எட்டுத்தொகை நூல்கள்ல ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நல்லாந்தவனார் வருவாரு. அந்த இடத்துல மட்டும் கலித்தொகையை மட்டும் நம்ம பார்த்துப்போம். மித்த எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் வருவாங்க.
பதிற்றுப்பத்தும் பரிபாடல்லையும் முதலும் முடிவும் கிடைக்கல. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அதுல வந்து கடவுள் வாழ்த்து பாடியவங்க தெய்வம் எதுவுமே தெரியாது. அதை நான் வரும்போது சொல்றேன். இப்போ தெய்வம் பார்த்தீங்க அப்படின்னா திருமால். திருமால் தான் வந்து இதோட தெய்வம். உங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா நற்றிணையை நன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நன்மை, திரு அப்படின்னா மேன்மை, நன்மைன்னு சொல்லுவோமா? அப்ப தெய்வம் வந்து திருமால். அடுத்து குறுந்தொகை. குறுந்தொகையோட புலவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 205 பேர். இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுன்னா குரு அப்படின்னா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதனால 0 வருது பார்த்தீங்களா? முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 2 நம்பர் வந்து ரெண்டுங்கிற சின்ன நம்பர் வருது. இப்போ 205 இது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 2 0 5ங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல பாத்தீங்கன்னா குறுந்தொகை 400 அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம. அதனால இதுல பாடல்கள் வந்து 400. அடுத்து அடி எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா குருங்கிறது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குருவோட புகழ் வந்து 4 புறமும் பரவி இருக்கு, 8 திசையும் பரவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடி வந்து குருவோட புகழ் 4 அடி, 4 திசையும் 8, 4 புறமும் 8 திசையும் பரவி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பொருள் வந்து அகம், இது நம்ம படிச்சுட்டோம். அடுத்து தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் தெரியல. குறுமையா இருக்க சொல்லி யார் சொன்னாங்கன்னே தெரியல. குறுமையா இருக்க சொல்லி யார் சொன்னாங்கன்னே தெரியல. தொகுத்தவர் பார்த்தீங்க அப்படின்னா பூரி, சின்ன பூரிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குறுமையான பூரி, சின்ன பூரி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கடவுள் வாழ்த்து பாடியவர் இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் வராங்க. தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகன். குரு முரு அப்படின்னு சொல்லிட்டு ரைமிங்ஸா வருது பார்த்தீங்களா, குரு முரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தெய்வம் வந்து முருகன். அடுத்து ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு புலவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 5 பேர். இந்த ஐங்குறு நூறுங்கிறது திணையை பத்தி சொல்றது, 5 திணையை பத்தி வரும். அதனால ஒவ்வொரு திணையும் ஒரு ஒரு புலவர்கள் பாடியிருக்காங்க. அப்போ மொத்தம் 5 பேர் பாடியிருக்காங்க. பாடல்கள் பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறுல வந்து 500, ஐங்குறு நூறு 500 பாடல்கள் இருக்கு. அடி வந்து 3ல இருந்து 6. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா ஐயில பாத்தீங்கன்னா இந்த கீழே பாத்தீங்கன்னா 3 மாதிரி இருக்கு பாத்தீங்களா? அப்போ 3ல இருந்து 6 வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பொருள் வந்து அகம். அடுத்து தொகுத்தவர் பார்த்தீங்க அப்படின்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானை கட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. இவங்க 2 பேரையும் எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா அஞ்சுறதை ஞாபகத்துல, அஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சுறாங்கன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எதை பார்த்து அஞ்சுறாங்கன்னா யானையை பார்த்து அஞ்சுறாங்க. அடுத்து ஏன் அப்படின்னா யானை வந்து ரொம்ப மதம் பிடிச்சிருச்சு, முற்றிருச்சு, அதனால வந்து அஞ்சுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ யானை கஞ்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். கூடலூர் கிழார் வயசானவங்கெல்லாம் முத்திருச்சு, யானைக்கு வந்து மதம் பிடிச்சிருச்சு, வயசாகி மதம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சுறாங்க அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கடவுள் வாழ்த்து பாடியவர் இதுலயும் பாரதம் பாடிய பெருந்தேவனார். தெய்வம் வந்து சிவன். இதுக்கு மேல வர 4 இதுல பாத்தீங்க அப்படின்னா சிவன் தான் வருவாங்க. திருமாலும் முருகனும் ஒவ்வொன்றுத்துக்கு வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து இனிமே வரவங்களுக்குலாம் சிவன் தான் வருவாங்க.
அடுத்து ஐங்குறுநூறுல 5 திணை சொன்ன பார்த்தீங்களா? ஒவ்வொரு திணையும் ஒவ்வொருத்தவங்க பாடியிருப்பாங்க. இவங்களை எப்படி ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்கு நம்ம SHORTCUTS பார்ப்போம். திணை குறிஞ்சி திணை பார்த்தீங்க அப்படின்னா கபிலர். குறிஞ்சி தான் வந்து எப்போதுமே வந்து கபிலர் வந்து பாடியிருப்பாரு. அடுத்து முல்லை பார்த்தீங்க அப்படின்னா பேயனார். முல்லைப்பூ வச்சிருந்தா பேய் பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து மருதம் ஓரம் போகியார். மருதம் நிலம் பார்த்தீங்க அப்படின்னா வயல்வெளி இருக்கிறது தான் வந்து மருதம். வயல்வெளியில பார்த்தீங்க அப்படின்னா வரப்பு நிறையா இருக்கும். அப்போ ஓரமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து நெய்தல். நெய்தல் அம்மூவனார். நெய்தல்ங்கிறது கடல் சார்ந்த பகுதியை சொல்றது. கடல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பல் இருக்கு, கப்பல்ல மூன்று மூன்று பேரா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து பாலை. பாலை நிலம் வந்து வறண்டு போய் இருக்கும். வறண்டு இருக்கிறது தான் வந்து பாலை. அதுல வந்து ஆந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ ஓதல் ஆந்தையார், குறிஞ்சி கபிலர், முல்லை பேயனார், மருதம் ஓரம்பொகியார், நெய்தல் அம்மூவனார், பாலை ஓதல் ஆந்தையார். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பதிற்றுப்பத்து. பதிற்றுப்பத்துக்கும் பரிபாடலுக்கும் முதலும் முடிவும் இல்லை அப்படின்னா அவங்க தொகுத்தவங்க, தொகுப்பித்தவங்க, கடவுள் வாழ்த்து பாடியவங்க, தெய்வம் எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல புலவர்கள் 10ன்னு இருக்கு. 10மே நமக்கு முழுசா கிடைக்கல அப்படின்னா புலவர்கள் 8 பேர் தான் கிடைச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா 100 பாடல்கள், ஒவ்வொன்றுத்துக்கும் 10ன்னா 100 பாடல்கள் இருக்கும். ஆனா நமக்கு கிடைச்சிருதுன்னு பாத்தீங்க அப்படின்னா 80 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல 10 இருக்க வேண்டியதுல 8 தான் இருக்கு. அப்ப 8 அடி, 8லேருந்து 57, 8க்கு முன்னாடினா 7 முடியுது, அப்ப 57 அடி வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பொருள் வந்து புறம், வெளியில வந்து கல்லில் வந்து பதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்ப வெளியில பதிக்கிறாங்க அப்படின்னா பொருள் வந்து புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பரிபாடல். பரிபாடலோட புலவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 13. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா பரிங்கிறது குதிரை மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குதிரை மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. குதிரைக்கு எத்தனை கால் இருக்கும்? 4 கால் இருக்கும். 1 + 3 4 வரும். பாடல்கள் பார்த்தீங்கன்னா 70 வயசுல எல்லாத்தையுமே நம்ம நம்மள்ட்டேருந்து பறிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 70 வயசுல எல்லாத்தையுமே பறிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பிரிவினை பண்ணுவாங்க. எல்லாத்தையுமே பிரிச்சு பிள்ளைங்க எல்லாமே பிரிச்சுப்பாங்க. ஸோ ரெண்டு ரெண்டா பிரிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. 70 வயசுல 70 பாடல் இருக்கிற வேண்டிய இடத்துல 22 தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்கு தான் சொல்றேன். 70 வயசுல எல்லாத்தையுமே பிரிச்சிருவாங்க, ரெண்டு ரெண்டா பாக பிரிவினை பண்ணி பிரிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடின்னு பார்த்தீங்கன்னா 25லேருந்து 400 அடி, 400 அடி இருக்கு. பரிபாடல்ல தான் இருக்கிறதுலே அதிகமான அடி இருக்கு. மொத்தம் 400 அடி இருக்கிறது. அப்பனா 20 அடி வந்து 25லேருந்து 400 அடி வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பொருள் பார்த்தீங்க அப்படின்னா அகம் புறம் ரெண்டுமே இருக்கிறது வந்து பரிபாடல்ல தான். பரிபாடல்ல முதலும் முடிவும் தெரியல, அதனால தொகுத்தவங்க தொகுப்பித்தவங்க, அடுத்து கடவுள் வாழ்த்து பாடியவங்க, தெய்வம் யாருமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து கலித்தொகை. கலித்தொகையில புலவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 5. இதுலயும் பார்த்தீங்கன்னா 5 திணை, கலித்தொகையிலேயே 5 திணையை பத்தி சொல்லுவாங்க. அதனால 5 புலவர்கள். பாடல் பார்த்தீங்க அப்படின்னா 150.
களிங்கிறது களிப்பு, களிப்புன்னா மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்க. மகிழ்ச்சியா இருக்குன்னா 150 ரூபாய் கிடைச்சிச்சு அப்படின்னா தான் நம்ம மகிழ்ச்சியா இருப்போம். ஸோ பாடல் வந்து 150. அடி பார்த்தீங்க அப்படின்னா 11. இதுல தமிழோட முதல் எழுத்து வந்து கேன் சொல்லுவோம். முதல் எழுத்து வந்து கேன் சொல்லுவோம். அப்போ 1 1 11லேருந்து 80 வயசு வரைக்கும் இருப்பாங்க. தமிழ் வந்து 80 வயசு வரைக்கும் இருக்குங்கிற மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஸோ 11லேருந்து 80 வரைக்கும். பொருள் வந்து அகம். அப்புறம் தொகுத்தவர் வந்து நல்லந்துனுவார். மகிழ்ச்சியா இருக்கிறது வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நல்லவங்க எல்லாமே மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தொகுப்பித்தவர் மகிழ்ச்சியா இருக்க சொல்லி யார் சொன்னாங்கன்னு தெரியல. மகிழ்ச்சியா இருக்கிறது வந்து இயல்பான ஒரு விஷயம், அது யாரும் சொல்ல போறது கிடையாது. தொகுப்பித்தவங்க அப்ப எந்த மன்னனும் சொல்ல போறது கிடையாது மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் வாழ்த்து பாடியவங்க இதுக்கு மட்டும் நல்லந்துனார் தான் கடவுள் வாழ்த்து பாடியிருக்காங்க. தெய்வம் வந்து சிவன். கலித்தொகைக்கும் தெய்வம் வந்து சிவன் தான். அடுத்து கலித்தொகையில 5 திணை வருது. ஒவ்வொரு திணையும் யார் பாடியிருக்காங்கன்னு பார்ப்போம். பாலை திணை பார்த்தீங்க அப்படின்னா பெருங்கடுக்கோ. இதை கடுப்பாகிறது மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாலை திணையத்துல வறண்டு போய் இருக்கும், அப்போ ரொம்ப கடுப்பா வரும். பெருங்கடுக்கோ, கடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து மருத திணை பார்த்தீங்கன்னா மருதன்னே ஆரம்பிக்கும், மருதன் இளநாகனார். அடுத்து நெய்தல், நெய்தல் நல்லந்துனார். நெய் நல்லா சாப்பிடணும், நெய் வந்து நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கும் குறிஞ்சி வந்து கபிலர் தான். முல்லை சோழன், சோழன் வந்து முல்லைப்பூ தரான் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சோழன் வந்து முல்லைப்பூ தரான். அடுத்து அகநானூறு. அகநானூறு புலவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 145. நற்றிணையில பார்த்தீங்க அப்படின்னா 175. நல்ல மார்க் எடுக்கணும்னா 175. அகநானூறுல பார்த்தீங்கன்னா 145. நான் மனசே 45 மார்க் வாங்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மனசே இருக்காது. ரொம்ப ஒரு மனசுனா ஒரு அமைதியே இருக்காதுங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. 145 மார்க், 45 அப்படின்னு சொல்லிட்டு. இதுல 400ன்னு முடிஞ்சிருக்கு. அதனால பாடல் வந்து 400. அடி பார்த்தீங்க அப்படின்னா 13 31. அகத்துல பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? முகத்துல என்ன இருக்கு, உள்ளத்துல என்ன இருக்கிறதோ அதுதான் முகத்துலயும் இருக்கும், முகத்துல தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போலாம் இதை அப்படியே திருப்பி போட்டா முகத்துல தெரியுற மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. 13 31. பொருள் வந்து அகம். தொகுத்தவர் பார்த்தீங்கன்னா உருத்திர சன்மர். தொகுப்பித்தவர் பார்த்தீங்கன்னா பாண்டியன் உக்கிர பேர்வழுதி. யாராவது உக்கிரமா இருந்தாங்க அப்படின்னு தொகுப்பித்தவர் வந்து மன்னனா. யாராவது உக்கிரமா இருந்தாங்க அப்படின்னா மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும், மனசு வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும். தொகுத்தவர் வந்து உருத்திர சன்மனார். இது வந்து அகநானூறா, அதனால வெளில யாராவது உக்கிரமா இருந்தா நமக்கு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. கடவுள் வாழ்த்து பாடியவர் வந்து பாரதம் பாடிய பெருந்தேவனார். தெய்வம் வந்து சிவன். அடுத்து அகநானூறு பார்த்தீங்க அப்படின்னா 3 பகுதிகளாக பிரிக்கிறாங்க. இதுல இருந்து 1 மார்க் கேட்பாங்க. களிற்றியான நிறை, மணிமிடை பவளம், நித்தில கோவை அப்படின்னு சொல்லிட்டு. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா அகம் வந்து மகிழ்ச்சியா இருக்கணும். அகத்துலேருந்து வர பாடல்களை எப்படி படிக்கணும் அப்படின்னா களிப்பா மகிழ்ச்சியா சொல்ல இந்த லீ போட்டாதான் மகிழ்ச்சி. அது மாதிரி இதுக்கு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. களிற்று யானை நிறை, களிப்பா பேசணும், அடுத்து மணிமணியா பேசணும், அடுத்து கோவையா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மகிழ்ச்சியா பேசணும், மணிமணியா பேசணும், கோவையா பேசணும். களிற்று யானை நிறை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. 1லேருந்து 120 வரைக்கும் இருக்கிறது களிற்று யானை நிறை. மணிமிடைங்கிறது 121லேருந்து 300 வரைக்கும், நித்தில கோவைங்கிறது 301லேருந்து 400 வரைக்கும். இதுல திணை பாகுபாடு ரொம்ப முக்கியம். இதுல இருந்து 1 மார்க் கேட்பாங்க. பாலை திணை இருக்கு பாத்தீங்களா? பாலை திணையில பாத்தீங்க அப்படின்னா 1 3 அப்படின்னு சொல்லிட்டு ஆட் நம்பர்ஸ்ல வரும். ஆட் நம்பர்ஸ்ல வர்றதுலாம் வந்து பாலை திணை. குறிஞ்சி திணை இதுல வந்து 2 8, இதோட 1 சேர்த்தீங்கன்னா 12 18, அடுத்து 22 28 அது மாதிரி வரும். இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா குறிஞ்சியில வந்து மலை இருக்கும். மலையில 2 பேர் வந்து ட்ரெக்கிங் போறாங்க. எட்டி எட்டி வைக்கிறாங்க, காலை எட்டி எட்டி வைக்கிறாங்க. 2 பேர் எட்டி எட்டி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து முல்லை. முல்லை வந்து 4 மணிக்கு பூக்குது, 4 மணிக்கு பூக்குது அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 4 14 24 அந்த மாதிரி அடுக்குல வரும். இது வந்து முல்லை திணை. அடுத்து மருத திணை. மருதம்ங்கிறது வந்து வயல்வெளி இருக்குமா, அந்த இடத்துல ஆறு நிறையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்ப 6 16 26 36 அப்படின்னு வர்றதுலாம் வந்து மருத திணை. நெய்தல். நெய்தல் வந்து கடல் இருக்குமா, கடல்ல வந்து நிறைய பேர் போறாங்க, 10 10 பேரா போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 10 20 30 அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதுல முல்லை மருதம் நெய்தல்லாம் வந்து 40 பாடல்கள்லாம் இருக்கும். குறிஞ்சியில வந்து 80 பாடல் இருக்கும். பாலை வந்து 200 பாடல் இருக்கும். பாலையில வந்து வறண்டு போயிருக்கு, 200 டிகிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 200 பாடல்கள் இருக்கு. குறிஞ்சியில வந்து 80 தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து புறநானூறு. புறநானூறு புலவர்கள் வந்து 158. இதை நீங்க மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுல ட்ரிக்ஸ் எனக்கு சொல்லி தரல. 158 பாடல்கள் பார்த்தீங்க அப்படின்னா 400. புறநானூறுல வந்து 400 இருக்கு. அடி பார்த்தீங்க அப்படின்னா 440. இந்த பூ அப்படிங்கிறது இருக்கு. புறநானூறுல பூ இருக்கு பார்த்தீங்களா, இது 4 மாதிரி இருக்கு பூ. அப்ப 4லேருந்து 40 வரைக்கும் இருக்கு. பொருள் வந்து புறம். தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டுமே வந்து புறநானூருக்கு தெரியல, வெளில இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரெண்டுமே தெரியல. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவினார். தெய்வம் இவங்களுக்கும் வந்து சிவன் தான் வருது. அடுத்து எட்டுத்தொகை நூல்களோட சிறப்பு பெயர்கள் பார்ப்போம். எட்டுத்தொகை அப்படிங்கிறது என் பெருந்தொகை, இதுலயே வந்திருக்கு எட்டுத்தொகை என் பெருந்தொகை, என் பெருந்தொகை. நற்றிணை. நற்றிணை 400 தூதின் வழிகாட்டி. அப்ப நல்லவங்களா இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து தூது அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தூதின் வழிகாட்டி. குறுந்தொகை. குறுந்தொகை குறுந்தொகை 400 அப்படின்னு சொல்லுவோம். பதிற்று 10 இரும்பு கடலை. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா 20 அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. 20 பதிற்று 10 20, இதுல இருந்து 20 இருக்கு பார்த்தீங்களா, 20 பதிற்று 10 இரும்பு கடலை. பரிபாடல். பரிபாட்டு, ஓங்கு பரிபாடல், இசைப்பாட்டு, பொருட்கலவை நூல், பொருட்கலவை நூல். இதுல பாட்டு பாட்டுன்னு வருது, இல்ல பரின்னு வருது. இந்த இதுல எப்படி சொல்லுவாங்கன்னா பொறி பொட்டுக்கல்ல, பொறியில வந்து பொட்டுக்கல்ல வச்சிருப்பாங்களா, பரிங்கிறது பொறி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல வந்து பொட்டுக்கடலை, பொருட்கலவைங்கிறது பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிக்குக்காக இது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பொருட்கலவை நூல்.
அடுத்து கலித்தொகை. கலித்தொகையில பார்த்தீங்கன்னா களி, குறுங்களி, கற்றறிந்தோர் ஏத்தும் களி, கல்வி வளா கண்ட களி, அப்புறம் அகப்பாடல் இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அகப்பாடல்னா உள்ளம் வந்து மகிழ்ச்சியா இருக்கு, அகப்பாடல் வந்து களிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது எல்லாமே களி களி அப்படின்னு சொல்லிட்டு முடியும். அடுத்து அகநானூறு. அகநானூறு வந்து அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, நெடுந்தொகை 400, நெடும்பாட்டு, பெருந்தொகை. இதுல எது ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, இதுல முன்னாடி நம்ம என்ன சொன்னோம், கலித்தொகைக்கு அகப்பாடல் வருது. அகநானூறுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அகத்துல ரொம்ப நெடுநாளா என்ன ஒரு ஆசை என்னன்னா பெருந்தொகை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அகத்துல நெடுநாளா ஒரு ஆசை என்னன்னா பெருந்தொகை 400, பெருந்தொகை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை, நெடுந்தொகை 400, நெடும்பாட்டு, பெருந்தொகை 400. அடுத்து புறநானூறு. புறநானூறு பார்த்தீங்கன்னா புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறு, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்? இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா புறம்ங்கிறது வந்துருச்சு. இதுல பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறளோட முன்னோடி. புறா தான் வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி போறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏற்ற நூல்னு பார்த்தோம். அதனால திருக்குறளுக்கு முன்னோடியா இருக்கு. அப்புறம் புறா என்ன பண்ணும் அப்படின்னா அது வந்து பெட்டியில அடைச்சு வச்சிருக்காங்க, அப்புறம் என்ன பண்ணுன்னா களஞ்சியம், நிறைய நெல்லாம் சாப்பிடுவாங்களா, அந்த நெல்லுலாம் எதுல இருக்குன்னா களஞ்சியத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அந்த களஞ்சியத்துல புறாவை வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அறியப்படும் செய்திகள். ஒவ்வொரு நூல்கள்லேருந்து நமக்கு என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஏன்னா நம்ம எட்டு தொகையிலேருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நற்றிணை. நற்றிணையில வந்து தொண்டி என்பது சேரநாட்டு துறைமுகம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. தொண்டி மாந்தைங்கிறது சேரநாட்டு கடற்கரை ஊர் அப்படிங்கிறது நற்றிணை மூலமா நமக்கு தெரிய வருது. அடுத்து குறுந்தொகை. குறுந்தொகையிலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா அதியமானோட தலைநகரம் வந்து தகடூர். அதியமானோட தலைநகரம் தகடூர். கொல்லிமலை தலைவன் வல்வில் ஓரி. அடுத்து திருக்கோவிலூர் முள்ளூரையும் ஆட்சி செய்த மன்னன் மலையமான் திருமுடிக்காரி. பாரி, ஓரி, காரி இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குறுநில மன்னர்கள் குறுந்தொகையிலேருந்து தெரிய வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கரிகாலனுக்கு திருமாவளவன்கிற பெயரும் உண்டு. அடுத்து கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி அப்படிங்கிறது வந்து ஒரு தொடர் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பாடல் வந்து இறையனார் இயற்றினார்க்காருக்கு. அது எதுலேருந்து நமக்கு தெரியுது அப்படின்னா குறுந்தொகையிலேருந்து. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா கொங்கு தேர், பாரி வந்து இதுல பாரி தான் வந்து முல்லைக்கு தேர் கொடுத்த மன்னன். அந்த தேர் வர்றது வந்து குறுந்தொகையில தான். அவங்க குறுநில மன்னங்கிறதுனால குறுந்தொகையில வருது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி. அடுத்து ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு வலக்கண் துடித்தால் நல்லது, பெண்களுக்கு இடக்கண் துடித்தால் நல்லது அப்படிங்கிற செய்தியை நம்ம எதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா ஐங்குறுநூறு. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா அஞ்சுறது, அஞ்சுறதுங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அஞ்சுறதுன்னா இந்த அஞ்சு தான் சொல்லுவோம், அஞ்சு நடுங்கிறது. இந்த ஐங்குறுநூறுங்கிறதுல அஞ்சு எதுக்கு அஞ்சுவோம் அப்படின்னா மாத்தி துடிச்சா நம்ம கெட்டதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. பெண்களுக்கு வந்து வலக்கண் துடிக்கக்கூடாது, ஆண்களுக்கு இடக்கண் துடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் வந்து அஞ்சுறோம் அப்படின்னு சொல்லி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அப்போ ஆண்களுக்கு வலக்கண் தான் துடிக்கணும், பெண்களுக்கு இடக்கண் தான் துடிக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து ஐங்குறுநூறு. அடுத்தது வந்து பதிற்றுப்பத்து. கடம்பர்கள் என்பவர்கள் சேர நாட்டு கடற்கொள்ளையர்கள். அதியமானை வென்றவன் பெருஞ்சேரல் இரும்பொறை. அதியமானுக்கு அதிகன் என்ற பெயரும் உண்டு. அதெல்லாம் எதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா பதிற்று பத்துலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். பதிற்று பத்து பத்துறது பதிச்சு வச்சதெல்லாம் வந்து யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா கடற்கொள்ளையர்கள் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அதியமான் யாரு பதிச்சு வச்சானா அதியமான் பதிச்சு வச்சான், அதெல்லாம் வந்து கடற்கொள்ளையர்கள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அப்ப அதியமான் வந்து அதிகமா வந்து பதிச்சு வச்சிருக்கான். அப்ப அதியமானுக்கு அதிகங்கிற பேர் உண்டு. அது யார் வென்றாங்க அப்படின்னா பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிறவங்க தான் வந்து வென்றாங்க. கடம்பர்கள்ங்கிறது சேர நாட்டு கடற்கொள்ளையர்கள். இதெல்லாம் வந்து பதிற்று பத்துலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து பரிபாடல். பரிபாடல்ங்கிறதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அம்பா ஆடல்ங்கிறது தை நீராடல். தை நீராடல் தற்போது மார்கழி நோன்பாக மாறி இருக்கு. அது இல்லாம நம்ம வந்து என்னென்ன காலங்களை குறிக்கிற காலங்களை குறிக்கிற பேரெண்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் அப்படின்லாம் வந்து நீண்ட காலங்களை குறிக்கிற பேரெண்கள். இதெல்லாம் வந்து பரிபாடல்ல தான் தெரிஞ்சிருக்கோம். ஆடல், தை நீராடல், பரிபாடல், ஆடல் அப்படின்னு சொல்லி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. உலகின் தோற்றம் குறித்து கூறும் நூல் பரிபாடல். பரிபாடல் தான் வந்து உலகத்தோட தோற்றத்தை குறிக்கிற நூல். அப்ப வந்து காலத்தை சொல்றது, உலகத்தை தோற்றத்தை குறிக்குது அப்படின்னா காலத்தை சொல்லுது. காலம் வந்து நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், சங்க காலம், கமலம், வெள்ளம் அப்படிங்கிறது நீண்ட காலங்கிறத குறிக்குது. அதெல்லாம் வந்து நம்ம பரிபாடல்லேருந்து தான் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து கலித்தொகை. கலித்தொகைக்கு நான் ஞாபகத்தை வச்சுக்கிறதுக்கு எப்போதுமே என்ன சொல்றேன், களிப்பா இருக்கிறதுனா மகிழ்ச்சியா இருக்கிறது. ஏறு தழுவும் போது மகிழ்ச்சியா இருப்பாங்க, அது ஒரு வீர விளையாட்டு. இதெல்லாம் வந்து கலித்தொகையிலேருந்து தான் நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். ஏறு தழுவுறது, அப்புறம் ஆடு மேய்க்கிறவங்க புள்ளினத்தார், அது மாதிரி குறும்பருங்கிறது குறும்பட செய்தி, பசு மேய்ப்பவர் கோவினத்தார், நல்லினத்தார் அப்படின்லாங்கிற செய்தியெல்லாம் வந்து நம்ம எதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா கலித்தொகையிலேருந்து தான் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செயலும் செய்யறவங்கள வந்து மகிழ்ச்சியா இருக்காங்க. ஆடு மேய்க்கிறவங்க, பசு மேய்க்கிறவங்க, அதெல்லாம் வந்து மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. அதுல இருந்து கலித்தொகையிலேருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து அகநானூறு. அகநானூறுல வந்து குடவோலை முறை தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து அகநானூறு. அடுத்து சங்க இலக்கியத்தின் வரலாற்று செய்திகளை மிக அதிகமாக சொல்றது வந்து அகநானூறு. அப்ப மறைச்சு வச்சு சொல்லணும். குடவை தேர்தல்லாம் வந்து மறைச்சு வச்சு நடக்கணும் இல்லையா? அப்ப குடவோலை முறையில தான் ஃபர்ஸ்ட் நடந்தது. அதெல்லாம் மறைச்சு வச்சு நடக்கிறதுனால குடவோலை முறை தேர்தல் வந்து அகநானூறுல சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அடுத்து புறநானூறு. புறநானூறுல பார்த்தீங்க அப்படின்னா புறம், அறம், பொருள், வீடு அப்படிங்கிற மூன்றையும் சொல்றது வந்து புறநானூறு. புறநானூறுல தான் வந்து சேரன், சோழன், பாண்டியன் மூன்று பேரோட இதுவும் வந்திருக்கும். அவங்களோட வீரம், கொடையெல்லாம் வந்து தெரிஞ்சுப்போம். அப்போ அந்த மூணு பேரோட இது பார்த்தீங்க மலர் அப்புறம் கொடிலாம் வந்து தெரிஞ்சிருக்கிறது புறநானூறுலேருந்து. வீரம் அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால அவங்களோட மலர் அப்புறம் அவங்களோட கொடிலாம் தெரிஞ்சிருக்கிறது வந்து புறநானூறுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. சேரன் போந்தை மலரையும் சோழன் அத்தி மலரையும் பாண்டியன் வேம்பு மலரையும் அடையாள மலராக கொண்டிருந்தனர். சேரன் வில் கொடியையும் சோழன் புலிக்கொடியையும் கொண்டிருந்தனர். சேரனின் தலைநகரம் வஞ்சி, சோழனின் தலைநகரம் உறையூர், பாண்டியனின் தலைநகரம் மதுரை, பல்லவரின் தலைநகரம் காஞ்சி. அடுத்து பாரத போரில் சோறு படைத்தவர் உதியஞ்சேரல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. பாரிக்குரிய மலை பரம்பு மலை, பேகனுக்குரிய மலை பழனி மலை, ஓரிக்குரியது கொல்லிமலை, ஆய்க்குரியது பொதிகை மலை, அதியனுக்குரியது தகடூர், நன்னனுக்குரியது நவீரமலை. இதெல்லாம் சொல்றது வந்து புறநானூறு. அடுத்து கபிலரை ஆதரித்தவன் பாரி, ஔவையாரை ஆதரித்தவன் அதியமான், பெருஞ்சித்திரனாரை ஆதரித்தவன் குமணன், மாங்குடி மருதனாரை ஆதரித்தவன் நெடுஞ்செழியன், பிசிராந்தையாரிடம் நட்பு கொண்டவன் கோப்பெருஞ்சோழன். இதெல்லாம் சொல்றது புறநானூறு. அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவர் ஔவையார், கோப்பெருஞ்சோழனுக்காக அவன் மகனிடம் தூது சென்றவர் எயிற்றினார், நலங்கிள்ளியிடம் நெடுங்கிள்ளியிடம் இடையதூது சென்றவர் கோவூர் கிழார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இது வந்து இம்பார்ட்டன்டான ஒரு லைனு. இது வந்து கணியன் பூங்குன்றனார் பாடினது. இது புறநானூற்றோட வரிகள். யாதும் ஊரே யாவரும் கேளீர், புறா வந்து எல்லா இடத்துலயும் வந்து எல்லார்ட்டையுமே பழகும். அப்புறம் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, யாருக்கும் தீது செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இதுல இது வரைக்கும் எட்டுத்தொகை நூல்களோட முழுமையான தகவல்கள் பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.